அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் வெளிநாட்டு வாழ் உறவுகளை முக்கியமாக மையப்படுத்திய ஒரு பதிவாக கூட இருக்கும். தன்னோட குடும்ப கஷ்டம், குழந்தைகளை வளர்க்கணும், குழந்தைகளை நல்லா படிப்பிக்கணும், பொருளாதாரம் மிக முக்கியம். அதே மாதிரி நாட்டிலையும் சரியாக இருந்து உழைக்க முடியல அப்படின்னு சொல்லி தங்களோட குழந்தைகளையும் குடும்பத்தையும் பிரிஞ்சு வெளிநாட்டில் வந்து இன்றைக்கி எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்கள்னு வாழ்ந்துட்டுருக்காங்க. எல்லாமே குடும்பத்துக்காக நாட்டுக்காக அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. அதுலேயும் இந்த வெளிநாட்டுக்கு வந்து சகோதர சகோதரிக்கு எண்ணற்ற துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் குடும்பத்துக்காக போயிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு பல துன்பங்களுக்கு முகம் கொடுத்தாலும் கூட தன்னோட சமூகத்துக்கு மேலே மாபெரும் பெரிய ஒரு அக்கறை வச்சுருக்கிறாங்க. 100க்கு 75 வீதமான உறவுகள் வந்து இதை சமூகத்துக்கு மேலே அக்கறை எடுத்து நிறைய உதவிகளை பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ அடுத்த மாதம் மாதிரி நடக்க இருக்கிற ஸ்காலர்ஷிப் பரீட்சை. ஒரு காலத்தை ஸ்காலர்ஷிப்னால் என்னென்னு தெரியாது. அதையும் தாண்டி ஸ்காலர்ஷிப்பை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுற மாதிரி, அதாவது இந்த பச்சை குழந்தைகளுக்கு எதுக்கு இந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி அப்படி கூட ஒரு விஷயம் இருந்தாலும் கூட அந்த வகையில் ஸ்காலர்ஷிப்பில் படித்து மார்க்ஸ் எடுக்கிற பிள்ளைகள் தொடர்ந்து அவங்களோட கல்வி சிறப்பான ஒரு இடத்த நகர்ந்துக்கிட்டு போகுது அப்படிங்கிறதும் உண்மை. இப்போ அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஸ்காலர்ஷிப் மாணவர்களுக்கு நிறைய பேர் பேப்பர் கொடுக்குறதும், கருத்தரங்கள் செய்கிறது, அதுகளுக்கு பரீட்சை வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். உண்மைக்குமே அதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எங்களோட சமூகம் ஏதாவது ஒரு வகையில் கல்வியில் முக்கியமாக முன்னேறணும். கல்வியில் முன்னேறினா மிச்சம் எல்லாத்தையும் நம்ம கல்வியை கொண்டு சமப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வகையில் இந்த அதாவது ஸ்காலர்ஷிப் புலமை பரிசு பரீட்சைக்காக மாணவர்களுக்காக உதவுற உறவுகள், அதே மாதிரி அவங்களுக்கு அவங்களோட கல்விக்காக சப்போர்ட் பண்ணுறவங்க, கருத்தரங்கு செய்யக்கூடிய நிறைய பேர் எங்கள் சுற்றியும் எங்களோட சமூகம், எங்களோட பிள்ளைகள், எங்களோட குழந்தைகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற இந்த எண்ணத்தில் உதவுற எல்லா உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் கல்விக்காக பல ரீதியான உதவிகள் எங்களோட சமூகத்துக்கு கிடைக்கிது. இன்றைக்கி அரசாங்கத்தில் எந்த அளவுக்கு உதவி கிடைக்குன்னு சொல்ல தெரியாது. ஆனால் முக்கியமாக வெளிநாட்டில் வாழ்கிற உறவுகள் மூலமாக எங்களோட இலங்கை நாட்டில் இருக்கிற எங்களோட சமூகத்துக்கு நிறைய உதவி கிடைக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால் இந்த உதவி வந்து யாருனாலும் ஒரு ரூபானாலும் கஷ்டப்பட்டு தான் தேடுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யாருக்குமே காசு சும்மா வாரதில்லை. பல கஷ்டத்தில் இருந்து நம்ம சம்பாதிக்கிறது, இலங்கையில் உள்ளவங்களாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருந்தால் கூட நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் அந்த காசு தேடுறாங்க. அப்படி கஷ்டப்பட்டு கிடைக்கிற பிள்ளைகளோட கல்விக்காக கிடைக்கிற காசுக்கு நல்ல ஒரு பிரதிபலன், நல்ல பலன் கிடைக்கணும். அப்போ பிள்ளைகள் கட்டாயமாக பிள்ளைகளோட கல்வியில் பெற்றோர்களும் சரி, பாடசாலை ஆசிரியர் அதிபர்களும் சரி, சமூக ஆர்வம் சரி, பிள்ளைகளோட கல்வியில் ரொம்ப ரொம்ப தூரம் அக்கறை எடுக்கணும். ஏன்னா யாரோ உதவி செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த உதவியை கொண்டு ஒரு சாதாரணமாக எண்ணிட்டு பிள்ளைகளோட கல்வியிலையோ பிள்ளைகளோட வளர்ச்சியிலையோ அக்கறை இல்லாமல் இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு தேடி கொடுக்குற காசுக்கு நாம் அதுக்கு ஏற்ற மாதிரிக்க அந்த அந்த காசுக்கு நல்ல நல்ல ஒரு விஷயம் நடக்கிற மாதிரிக்க, நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரிக்க இருப்போமா இருந்தால் இன்னும் நிறைய நிறைய மாற்றங்களை எங்களோட சமூகத்துக்குள்ளே காணலாம். நன்றி உறவுகளே.